Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் நியூ டிசைன்ஸ் நிறைய பார்க்க போகிறோம். நியூவாக வந்திருக்க சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே மாட்டல் கலெக்ஷன்ஸ் அண்ட் பிரேஸ்லெட், இந்த மாதிரி கடா மாதிரி வரக்கூடிய பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே நியூவான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன்ஸும் கூட மோஸ்ட் டிமாண்டட்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபார்மிங் மாடல்ஸ்லாம் பார்க்க போகிறோம். கோல்டு இயரிங்ஸ் கூட நீங்கள் இதை வியர் பண்ணிக்கலாம். ஃபார்மிங் மாடல்ஸ்லாம் அப்படியே சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் ரெண்டுமே மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். நான் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். மைக்ரோ பிளேட்டட்னாலுமே உங்களுக்கு பார்க்க வந்து அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான், வித்தியாசமே தெரியாது. எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான் எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்த டிசைன்ஸ். நிறைய பேர் இந்த மாடல் டிசைன்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் வந்திருக்கு. அதனால உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில 916 பேட்டர்ன் செயினும் கொண்டு வந்திருக்கோம். ஃபார்மிங் மைக்ரோ ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். நான் ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கும் தனித்தனியாகவே மென்ஷன் பண்ணிடுவேன். ஃபார்மிங் எது, மைக்ரோ எது எல்லாமே வந்து கிளியராக மென்ஷன் பண்ணிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான பிரேஸ்லெட் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த கிஃப்ட் ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஆஃபர் ப்ரைஸஸ்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிவ் அவே கிஃப்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம ஆடி ஆஃபருக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோலேயே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நிறைய கிஃப்ட்ஸு, நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. எல்லாத்தையுமே கண்டிப்பாக நம்ம கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் இதெல்லாம் நம்ம யோசிச்சு ஒவ்வொன்றா கொடுத்துட்ருக்கோம். அதனால எல்லா ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வீடியோவே வந்து 50% ஆஃபரில் தான் கொடுக்குறோம். அதுலேயும் கிஃப்ட்ஸு, எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸு இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எந்த சேனலில் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கிஃப்ட்ஸ் ஆஃபர்ஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய பெஸ்ட் பெஸ்ட்டான ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் வந்து புக் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். தங்கமே தோற்று போயிடும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த பிரேஸ்லெட் தான்.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாட்டல் டிசைன் தான் பார்க்க போகிறோம். டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாட்டல் டிசைன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ரெகுலர் வியர், ஓகேங்களா? ரெகுலராக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். மைக்ரோ பிளேட்டரில் உங்களுக்கு வந்துடும். டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது வந்து தின்னாக வந்துடும், ரொம்ப பட்டையாக வராது, கொஞ்சம் தின் சைஸாக வரக்கூடிய பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 70 rupees plus shipping, 70 plus shipping வரும். இயரிங்ஸ் ஏதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்தே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவே இயரிங்ஸ் கூட சேர்த்து நீங்கள் மேட்ச் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க. 70 ருபீஸ்க்கு சிங்கிள் பீசஸாக ஆர்டர் பண்ணாதீங்க. அதனால செயின், இயரிங்ஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணும்போது அதோட சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. 70 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பட்டையாக வரக்கூடிய மாடல். இது வந்து ஃபார்மிங் டிசைன். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது மைக்ரோ பிளேட்டட். இது ஃபார்மிங். தெளிவாக கிளியராக தான் நான் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங்கில் உங்களுக்கு வந்துடும் சூப்பரான ஒரு pattern. Just 150 plus shipping. நல்ல பட்டையாக வந்துடும், கோல்டு லுக்கில் வந்துடும். 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே மைக்ரோ பிளேட்டடில் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது ஃபார்மிங் மென்ஷன் பண்ணேன் இல்லைங்களா? உங்களுக்கு கலர் வித்தியாசம் நல்லாவே தெரியும், டைரெக்டாக பார்க்கும்போது நல்லாவே தெரியும். இது மைக்ரோ, இது ஃபார்மிங், ஓகேங்களா? மைக்ரோவில் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஒரே டிசைன்ஸ் எல்லாமே ப்ரைஸோடு அனுப்புனீங்கன்னா தான் அது கிளியராக நம்ம சென்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி லீஃப் கட்டிங்கில் வரக்கூடிய பேட்டர்ன் மாடல் தான் இதுவும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 80 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சைடில் இந்த மாதிரி அரும்பு மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 80 ருபீஸ் மட்டும்தான், ஜஸ்ட் 80 ருபீஸ் மட்டும்தான். மைக்ரோ பிளேட்டடில் உங்களுக்கு வந்துடும். டெய்லி வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டில் இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பட்டையாக வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங், 99 ரூபாய் மட்டும்தான். மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சுருள் டைப்பில் வரக்கூடிய model just 70 rupees plus shipping, micro plated. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இது வந்து நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். மைக்ரோ பிளேட்டடில் சுத்து மாடல் இது. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட்ல ஸ்டோனோட வரக்கூடிய பேட்டர்ன். இது வந்து நெட்டு மாடல், மேலே உங்களுக்கு கொக்கியோட வந்துடும், சுத்து மாடல் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 99 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பிளைன் செயினில் வரக்கூடிய ஒரு மாடல். சூப்பரான ஒரு ஹைவே செயினில் வரக்கூடிய பேட்டர்ன். இது ரொம்பவே இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதில் செயின்ஸாக இருக்கட்டும், மாடல் எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் நெட்டு மாடல். இந்த மாதிரி மேலே வந்து கொக்கியோடு வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 120 மட்டும்தான், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஃபார்மிங் மாடல் இது. கலர் பார்த்தாலே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். மைக்ரோ பிளேட்டடுக்கும் இதுக்கும் ஃபார்மிங்கில் சுத்து மாடல் வந்துடும். சூப்பரான ஒரு சுத்து மாடல், நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லேயரில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு கீழே ட்ராப்ஸோட வரக்கூடிய பேட்டர்ன், அதுலேயே டபுள் லேயரில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டபுள் லேயர் மாடல். இந்த டபுள் லேயர் ட்ரிபிள் லேயர் எல்லாமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இந்த பட்டை செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199 மட்டும்தான், மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். 199 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு மாடல், அந்த செயின் பேட்டர்ன் வந்து மேலே மாறி வரும். இந்த மாதிரி லிங்க் பேட்டர்ன் செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாடல். டெய்லி யூஸ் கூட நீங்கள் பண்ணலாம். நல்லா கேரண்டியாக வரக்கூடிய ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே இந்த மாதிரி செயின் டைப்பில் வரக்கூடிய மாடல். அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு மணியோட வந்து இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பின்னல் டைப்பில் வரக்கூடிய செயின் மாடல் தான். சூப்பரான ஒரு மாடல். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு collection. Just 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து multi colour white ruby and green ஸ்டோனில் 3 layer model தான். சூப்பரான ஒரு 3 லேயர் மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 3 லேயரில் ரொம்பவே அழகான ஒரு மாடல். இந்த டிசைன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதுலேயே ஸ்டோன்ஸோடய வந்திருக்கு, ஸ்டோன்ஸ் இல்லாமலும் வந்திருக்கு. ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே வந்து கோல்டு இயரிங்ஸ் கூட நீங்கள் வியர் பண்ணலாம். ஃபார்மிங் எல்லாத்துக்குமே வியர் பண்ணலாம். Just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பால் வச்சு வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி குட்டி குட்டி பால் வச்சு வரக்கூடிய pattern. Just 350 plus shipping, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான இயர் மாடல் தான். இது வந்து சுத்து மாடல், ஃபார்மிங்கில் வந்துடும். Just 250 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏடி முகப்பு செயின் தான். பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த் இது நல்லா லாங்காக வரும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் முகப்பு செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதிலே பால் செயின் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பாருங்க. ஃபுல் க்ரீனு, ஃபுல் ரூபி, நடுவில் வந்து ஃபுல் மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்து நல்ல லாங்காக வந்துடும். Just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச்சில் வரக்கூடிய model. 30 inches length, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி பேட்டர்ன் தான். ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இப்போ இருக்கக்கூடிய மாடல். அப்படியே 916 மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ஃபார்மிங்கில் அப்படியே 916 மாதிரியே வரக்கூடிய ஒரு மாடல். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். 916 தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். Just 299 plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு மாடல். இந்த கீழே அந்த ட்ராப்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும், லைட்டாக சேஞ்சஸ் வரும். நான் கம்பேர் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இதுக்கும் இதுக்கும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது இன்னுமே லாங்காக வரும். நல்லா 5 ஜிம்கி கீழே வருது பாருங்க. 5 மாடல் வருது. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃபேன்சியாக வியர் பண்ணுறவங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கோல்டுலேயே நல்ல ஃபேன்சி ஜுவல்லரிஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே 916 மாதிரியே வரக்கூடிய மாடல். ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன், நியூ மாடல், ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க model. Just 299 plus shipping. Next அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்லாம் ரொம்பவே சூப்பரான இது வந்து ஷோல்டர் கம்மல்னு சொல்லுவாங்க. கீழே ஷோல்டர் வரைக்கும் நல்ல லாங்காக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு குண்டு வந்துடும். இது வந்து ரிமூவபிள் தான். நீங்கள் அந்த குண்டு மட்டும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஃபேன்சி ஸ்டட்டு வச்சுருக்கீங்க, இல்லை கோல்டில் ஏதாவது சிம்பிளாக வச்சுருக்கீங்க, அதுக்கு கீழே இந்த மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை நீங்கள் வாங்கி கோல்டு கூட அட்டாச் பண்ணி கூட வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்கு ஏற்ற ஒரு கம்மல் தான். 916 பேட்டர்னில் அப்படியே வரக்கூடிய மாடல். நீங்கள் கோல்டில் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக இந்த டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு மாடல், ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா ப்ராடாக வரக்கூடிய பேட்டர்ன், ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து நல்லா லாங்காக வரும். நல்லா லாங் லென்த்தாக வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்கு வியர் பண்ணுறவங்களுக்கு, கோல்டு டைப்லேயே வேணும் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 399 மட்டும் தான். இதெல்லாம் 550 650 சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் 399க்கு அப்படியே அச்சு அசல் 916ல் வர மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். சேம் அதே பேட்டர்ன்லேயே இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் இந்த இடம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே அப்படியே HSL கோல்டில் வரக்கூடிய மாடல். வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்காக இருக்கட்டும், நல்ல ஃபேன்சியாக வியர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது லாங்காக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப வெயிட் இருக்காது. லைட் வெயிட்டடில் நல்ல லாங்காக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 399 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு அழகான பிரேஸ்லெட் தான். அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு மாதிரியே வரும். ஏடி ஸ்டோன்ஸோட உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு டைப்பு, நல்ல ஒரு வாட்ச் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் செயினோட வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். HSL gold மாதிரியே வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது வந்து 24 சைஸ்லேருந்து நீங்கள் 210 வரைக்கும் வேர் பண்ணலாம். இன்னொரு சைஸே 24 தான். ஓகேங்களா? எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இது அட்ஜஸ்டபிள் செயின் இருக்கனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட price just 350 plus shipping. Next same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். நடுவில் மட்டும் இந்த இடம் மட்டும் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது கோல்டே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு அதோட ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 350 plus shipping, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபார்மிங்கில் ஒரு அழகான பிரேஸ்லெட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். நியூ டிசைன்ஸ் இது எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க டிசைன்ஸ். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். மல்டி கலர் உங்களுக்கு வந்து நல்ல ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 299 ப்ளஸ் ஷிப்பிங், 299 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துடும். இந்த ரவுண்ட் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 299 ப்ளஸ் ஷிப்பிங், 299 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து வந்திருக்கு. ஒன் பை ஒன் காமிச்சிட்டு அதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், லீஃப் பேட்டர்னில் ரொம்பவே அழகான ஒரு மாடல். ஜஸ்ட் 299 மட்டும்தான். நல்ல அழகாக லீஃப் பேட்டர்னில் வந்துடும். இதெல்லாம் ஃபேன்சியாக கோல்டு டைப்பில் வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். அதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து we type chain model தான். வி டைப்லேயே இது வந்து ஃபார்மிங், இதுலேயே மைக்ரோவில் போட்டிருந்தோம். ஃபார்மிங்கில் அந்த கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்து அப்படியே 916ல் எப்படி வருமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்கில் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி இது. நல்லா நீங்கள் டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. புதுசாக நீங்கள் கோல்டில் போய் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த குவாலிட்டி, ஃபினிஷிங், அந்த கட்டிங் ஒர்க் முதற்கொண்டு கோல்டில் உங்களுக்கு இப்போலாம் எந்த மாதிரி கட்டிங் ஒர்க் வச்சு வருமோ சேம் அதே கலெக்ஷன்ஸ் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ஒரு செயின் வியர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கும். Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 916 பேட்டர்ன் தான். இப்போ வந்து 916லேயே இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய மாடல். அதே பேட்டர்னை அப்படியே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சேம் கோல்டில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபார்மிங்லேயே இது வந்து இன்னும் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணால் அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு மாடல். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 1500 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிற மாடல். கோல்டுலேயே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். சேம் அதே பேட்டர்னை ரிப்ளிகா பண்ணி நமக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். சேம் 916 பேட்டர்ன். இதில் டபுள் கட்டிங்கில் வந்துடும். லீஃப் கட்டிங் மாதிரி ஒன்று, டாட்டட் கட்டிங்கில் ஒன்று. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். அப்படியே கோல்டு தான், வித்தியாசமே கொஞ்சம் கூட லைட்டாக கூட உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் பாருங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அந்த கட்டிங் ஒர்க்கு மைனூட்டாக எல்லாமே வந்து கட்டிங் ஒர்க்கு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையான ஒரு செயின். சேம் HSL gold மாதிரியே இருக்கணும், ஃபேன்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 plus shipping. 24 inches லென்த்தில் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான collections. Thank you friends, thanks for வாட்சிங்.